விடமாட்டோம், விடமாட்டோம், குப்பை கொட்ட விடமாட்டோம். மாநகராட்சி குப்பையை எங்கள் மண்ணில் விடமாட்டோம், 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 குப்பை கொட்ட விடமாட்டோம். மாநகராட்சி குப்பையை எங்கள் மண்ணிற்கு வர விடமாட்டோம் என்ற தீவிரமான எண்ணத்தோடு, இன்னும் சொல்ல போனால் இந்த போராட்டம் போராட்டம் மட்டுமல்ல, இந்த மண்ணை காக்க வேண்டும் என்ற தீவிரமான ஒரு உறுதியோடு இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திலே, கண்டன கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கின்ற உழவர் உழைப்பாளர் கட்சியினுடைய எங்கள் பாசமிகு அண்ணன் மிக அற்புதமான அற்புதமாக கருத்துக்களையும் உங்களை எல்லாம் இருக்கின்ற எவ்வளவு நேரம் பேசினாலும் மிக அற்புதமாக உட்கார வைக்கக்கூடிய வல்லமை படைத்த எங்கள் அண்ணன் செல்லமுத்து அவர்களே, கட்சி சார்பற்ற விவசாய சங்க மாவட்ட தலைவர் ஈஸ்வரன் அவர்களே, அதிமுக உத்தரட்டாணி அவர்களே, பிஜேபி மாவட்ட தலைவர் கே எம் ஸ்ரீனிவாசன் அவர்களே, பிஜேபி மாநில ஏ பி முருகானந்தம் அவர்களே, மார்க்கலி மார்க்சிஸ்ட் ஒன்றிய செயலாளர் கணேசன் அவர்களே, பிஜேபி மாவட்ட செயலாளர் மாவட்ட பொதுச் செயலாளர் வக்கீல் சி பி சுப்பிரமணியம் அவர்களே, அதோடு இந்த மண்ணின் மைந்தர்களான என்னோடு வந்திருக்கின்ற கரைப்புதூர் இந்த மண்ணின் சொந்தக்காரரான கரைப்புதூர் ராஜேந்திரன் அவர்களே, வேலுமணி அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கின்ற பொழுது, இங்கு இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும் என்று வெளியில் இருக்கின்ற வந்திருக்கின்றவர்களுக்கும், குறிப்பாக இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற என்னுடைய பொன்னாபுரவிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிச்சயம் இந்த போராட்டம் வெற்றி பெற்றுவிடும். ஏனென்றால் என்னுடைய அனுபவத்தை வைத்து சொல்லுகின்றேன். பொதுவா எந்த செயலை பெண்கள் கையில் எடுத்தாலும் அதில் வெற்றிதான், அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏனென்றால் என்னுடைய இந்த கலைக்குழுவிலே சலங்கை ஆட்டம் உண்டு, ஒயிலாட்டம் உண்டு, உரிமை ஆட்டமும் உண்டு.
அதிலே ஒன்றுதான் அந்த வள்ளிக்கும்மி. அதில் எதிலும் நான் சாதிக்க முடியவில்லை. நான் சாதித்தது எதுவென்றால், ஆண்கள் ஆடிக்கொண்டிருந்த பெண் வள்ளிக்கும்மியை பெண்களுக்கு மடைமாற்றி கொடுத்து பதினாயிரம் பேரை ஓரிடத்தில் வர வைத்து ஒரு சாதனைக்கு ஆனதாக அனைவருமாக சேர்ந்து சாதித்திருக்கின்றோம். இதை வைத்து சொல்லுகின்றேன், பெண்கள் இத்தனை பேர் துணிந்து வந்து விட்டீர்கள், களத்திற்கு வந்து விட்டீர்கள், நிச்சயம் இந்த போராட்டம் வெற்றி பெற்றுவிடும். இதுவே ஒரு அற்புதமான அறிகுறி. பெண்கள் முன்னெடுத்து விட்டால் அதை எதையும் சாதிக்காமல் பார்ப்பதற்குத்தான் அவர்கள் பெண்கள். ஆனால் ஒரு உறுதியிலே ஆண்களை பொறுத்தவரை தவறாக சொல்லவில்லை, நிலையான மனது இருக்காது. அந்த உறுதி என்பது பெண்களை போன்று மற்றவர்களுக்கு இல்லை. எனவே இந்த போராட்டம் பெண்கள் கையில் வந்திருக்கின்றது. எனக்கு என்ன வருத்தம் என்றால், எல்லா இடத்திலும் சொல்லுகின்ற முப்பத்தி மூணு சதவீதம் ஐம்பது சதவீதம் என்று வீட்டில் நூறு சதவீதம் தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை எல்லா வீட்லயும். ஏன்னா அப்படித்தானுங்க. ஆனா இங்க மட்டும் ஏன் இங்க கொஞ்சமா இருக்கிறாங்கிறது எனக்கு ஒரு பெரிய வருத்தமா இருக்கிறது. அவர்களிடம் கொடுத்து விட்டால் நிச்சயம் இது நாம் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்தால் போதும், அவர்கள் சாதித்து காட்டி விடுவார்கள் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். இது என்னுடைய அனுபவத்தின் வாயிலாக. அதே போல இந்த மண்ணின் வாழ்வாதாரமான விவசாயம், எனக்கு முன்னே சொன்னவர் சொன்னார், நூற்றி இருபது கடைகள் இருக்கின்றது உழவர் சந்தையிலே. ஆனால் இந்த நான்கு ஊராட்சிகளில் மட்டும் ஆயிரம் உழவர் காடு இருக்குது. ஆயிரம் உழவர் காடு. அந்த உழவர் சந்தைக்கு அதிகமாக ஃபீட் பண்ணக்கூடியவர்கள் இந்த நான்கு ஊராட்சியிலே தான் இருக்கின்றார்கள். அப்படி இந்த திருப்பூர் உழவர் சந்தைக்கு கொண்டு செல்லக்கூடிய விவசாய விளைபொருட்களை கொண்டு செல்லக்கூடிய இந்த உழவர்களை வஞ்சித்து விட்டு இந்த திருப்பூர் நகரம் வாழ்ந்து விடுமா? எப்படி இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்தார்கள்? அதுவும் நீதிமன்றமும் முழுமையாக கேட்டுக்கொள்ளாமல் ஒரு தீர்ப்பை வழங்கி இருக்கின்றது. எத்தனையோ உச்ச நீதி நீதிமன்ற தீர்ப்புகள் கூட, ஏன் காவிரி ஆற்றிற்கு உச்ச நீதிமன்றம் கொடுக்காத தீர்ப்பா, முல்லை பெரியாருக்கு உச்ச நீதிமன்றம் கொடுக்காத தீர்ப்பா? அவை எல்லாமும் மக்களுடைய நலன் கருதி, மக்களுக்கு எது சரியோ அதற்கு நலன் கருதி பல தீர்ப்புகள் பெண்டிங் வச்சிருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பொழுது இந்த தீர்ப்பையும் இந்த மாநகராட்சி நிர்வாகம் பெண்டிங் வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தின் மூலமாக இந்த மாநகராட்சிக்கு நாம் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். இந்த தீர்ப்பையும் பெண்டிங் வையுங்கள். நிச்சயம் நீதிமன்றத்திற்கு முழுமையாக எடுத்து சொல்லி, அடுத்ததாக பெஞ்ச் இருக்கின்றது, உச்ச நீதிமன்றம் இருக்கின்றது, மக்கள் நீதிமன்றம் அதை விட பெரிது என்பதை இந்த மாநகராட்சி.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.